ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, கணவனை இழந்த ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. இதை உன் அப்பன் சொன்னவுடன் நிச்சயமாக உன் மனதிற்குள் இரண்டு கேள்விகள் எழுந்திருக்கும். ஒன்று, அது யாராக இருக்கும் என்று. இன்னொன்று, கணவனை இழந்த பெண் மனதளவில் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களை எல்லாம் காயப்படுத்த மாட்டார்கள். இருந்தாலும் நம் அப்பன் அவர்களை ஏதோ குற்றம் குறை காண்பது போல தெரிகின்றதே என்று கூட நீ நினைக்கலாம். என் குழந்தையே, ஒன்றை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த அப்பனுடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது நான் யாரையும் எந்த ஒரு குற்றம் குறையும் சொல்வது இல்லை. இப்பொழுது உன்னிடத்தில் நான் சொல்ல வந்ததற்கான காரணம் அவருடைய அடையாளம்தான். இந்த அடையாளத்தை வைத்துள்ள ஒரு பெண்மணி உன்னுடைய இல்லத்திற்கு அருகாமையில் இருந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் உன்னிடத்தில் அடையாளமாக உன் அப்பன் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கமே, அது யார் என்றும் எதற்காக அவர்களால் உனக்கு ஆபத்து என்று சொல்கிறேன் என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளையே, கணவனை இழந்த ஒரு பெண் தனியாக உன் இல்லத்தின் அருகில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை பற்றி எந்நேரமும் இன்னொருவரிடத்தில் கதையாக பேசுவதையே அவர்கள் பொழுதுபோக்காக வைத்திருக்கிறார்கள். நீ எங்காவது வெளியில் செல்வாயானால் உன்னை சரியாக நோட்டமிட்டு கொண்டு நீ எங்கே செல்கிறாய், யாரிடத்தில் பேசுகிறாய், உன்னுடைய நடவடிக்கைகளையெல்லாம் கவனிப்பதே அவர்களுக்கு வேலையாக இருக்கிறது. பொதுவாக ஒருவர் வெளியே செல்லும் பொழுது எங்கே செல்கிறாய் என்று கேட்கக்கூடாது அல்லவா? அதற்கு மாற்றாக வேறு வார்த்தைகளை வைத்து கேட்கலாம். ஆனால் இவர் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் தெரியுமா? நீ செய்ய நினைக்கின்ற காரியமெல்லாம் தடைபட்டு நிற்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு நீ போகிற போதெல்லாம் எங்கே செல்கிறாய், எதற்கு செல்கிறாய் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். என் தங்கமே, இதற்கு மேலும் உனக்கு இந்த அப்பன் அவர்களை பற்றி அடையாளத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். என் குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். அவர்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைத்திருக்கிறது. உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களிடத்தில் இல்லை என்பதனால் உன் மீது பொறாமை கொண்டு உன்னை பற்றி மற்றவர்களிடம் கேலியாக பேசி சிரிக்க வேண்டும், மற்றவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயத்தை கெடுக்க வேண்டும் என்பதையே நோக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீயோ இவர்கள் மீது இதுநாள் வரையிலும் நல்ல எண்ணத்தை தான் வைத்திருக்கிறாய். இவர்களுக்கு எந்த ஒரு துரோகத்தையும் எந்த ஒரு தவறையும் நீ செய்தது இல்லை. ஆனால் அவர்கள் மனதிலோ நீ நன்றாக இருக்கக்கூடாது என்ற எண்ணம் வேரூன்றி நின்று கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் முன்னேறி விடுவாயோ என்ற பயமும் அவர்களுக்கு இருக்கிறது. நீ புதிதாக ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் எங்கே செய்கின்றாய், என்ன செய்ய போகின்றாய் என்றெல்லாம் உன்னிடத்தில் நலம் விசாரிப்பது போல விசாரித்துவிட்டு உன்னுடைய முயற்சிகளில் நீ பின்வாங்கும்படியாக எதிர்மறையான கருத்துக்களையும் இவர்கள் பேசிவிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, உனக்கென்று ஒரு ஆசை, உனக்கென்று ஒரு வாழ்க்கை, நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தால் அதை கூட மோப்பம் பிடித்து யாரிடம் சொன்னால் உனக்கு பிரச்சனைகள் ஏற்படுமோ அவர்களிடத்திலே சென்று இதையெல்லாம் சொல்லி உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் அவர்கள் திசை மாற்றி விட்டு விடுகிறார்கள். அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கக்கூடிய சில ரகசியங்களை எல்லாம் எக்காரணம் கொண்டும் நீ வெளியில் சொல்லிவிடாதே. யாரிடம் சொன்னாலும் அந்த செய்தி முதலில் அவருக்குத்தான் சென்று சேர்கிறது. அவர் உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்றதனால் எல்லோரிடத்திலும் சகஜமாக கதைகளை பேசிவிடுகிறார்கள். எல்லோருடைய கதைகளையும் கேட்டு தெரிந்து கொண்டு மற்றவர்களின் கதைகளையும் உன்னோடு சேர்த்து பேசிவிடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொல்வதை வைத்து உன் கண்முன்னே நீ யோசித்து பார்த்தாயானால் அவரின் முகம் உனக்கு ஞாபகம் வந்து விட்டதல்லவா? இதைவிட வேறு உனக்கு என்ன வேண்டும்? என் தங்கமே, நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதை உன் அப்பன் சொல்லி இருக்கின்றேன். இவர்களால் பின்னாளில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவாகும் சூழ்நிலை இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. அது மட்டுமல்ல, நீ எச்சரிக்கையோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன்னை நல்லவர்கள் என்று யார் பெருமையாக பேசி உன்னிடத்தில் தேவையில்லாமல் புகழ்ந்து பேசுகிறார்களோ அவர்களிடத்தில் நீ கவனமாகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை பற்றி பாராட்டுவதும் உன்னை பற்றி பெருமையாக பேசுவதும் ஆரோக்கியமான செயல் கிடையாது. உன்னுடைய வார்த்தைகளுக்கு தலையாட்டி கொண்டே இருப்பவர்களை ஒருபோதும் உன்னுடைய அருகில் வைத்து கொண்டிருக்காதே. அவர்கள் இதை மட்டும் உனக்கு செய்யவில்லை, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று துருவி துருவி உன்னிடத்திலே கேள்வி மேல் கேட்டு அதை உன் வாயிலிருந்தே பிடுங்கி விடலாம் என்று எப்பொழுதும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் இதுநாள் வரையிலும் நீ கண்டுகொள்ளவில்லை. வெள்ளந்தியான உன்னுடைய குணத்தையும் நான் தவறாக சொல்லவில்லை. ஆனால் உன் மீதும் உன்னுடைய வாழ்க்கையின் மீதும் இந்த பெண்ணுக்கு ஏதோ வெளியில் சொல்ல முடியாத ஒரு வன்மம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இவர்களுக்கென்று சரியான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமைந்துவிட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை கெடுப்பதற்கான அத்தனை விஷயங்களையும் இவர்கள் செய்து விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீயாக ஒரு தொழிலை செய்ய நினைத்தாலும் சரி, அல்லது ஒரு வேலையை செய்ய நினைத்தாலும் சரி, நல்ல எண்ணங்கள் கொண்டவர்களிடத்திலும் உனக்கு பிடித்த நட்புகளிடத்திலும் மட்டும் நீ இதையெல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம். தேவையில்லாமல் சமயத்திற்கு தகுந்தது போல் பேசி நடிக்கும் இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்டவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. செல்லமே, இந்த அப்பன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் இவர்களிடத்தில் பழகும் பொழுதும் பேசும் பொழுதும் நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு தருகின்ற பாதையில் நீ சந்தோஷமாக பயணிக்க வேண்டுமென்றுதான் உனக்கான எச்சரிக்கைகளை எல்லாம் உன் அப்பன் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன்னிடத்தில் சாதாரணமாக பேசிவிட்டு பின்னால் சென்று உன்னை பற்றி குறைகளையும் அவதூறுகளையும் பேசுகிறவர்களை இப்பொழுதாவது நீ அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இதுநாள் வரையிலும் கணவனை இழந்த பெண்தானே, அவர்களுக்கு நாம் ஆறுதலாக இருக்க வேண்டும், நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்றெல்லாம் நினைத்து கொண்டு அவர்களுக்கு நீ எத்தனையோ விஷயங்களில் உதவிகளை எல்லாம் செய்திருக்கிறாய். உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்கு நீ உதவிகளை செய்ய மறந்தாலும் இவர்கள் கேட்கும் பொழுதெல்லாம் ஐயோ பாவம், இவர்களுக்கு யாருமே இல்லையே, இவர்களுக்கு இந்த சமயத்தில் இந்த உதவியை நாமாவது செய்து கொடுப்போம் என்று நீ நல்ல விஷயங்களைத்தான் இவர்களுக்கு செய்திருக்கிறாய். ஆனாலும் இவர்களின் உள்மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எப்படிப்பட்டது என்பதை நீ இதுநாள் வரையிலும் கண்டுபிடிக்கவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய இரக்க குணத்தை ஒருவர் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்றால், அதுவும் உன்னிடத்திலிருந்தே உதவிகளை பெற்றுக்கொண்டு உனக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்டவர்கள் ஒருவரின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நிச்சயமாக தெரிந்து வைத்து கொண்டுதான் இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, உன்னுடைய பலமானது நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், உன்னுடைய பலவீனம் நீ அதிகமாக இரக்கப்படுவது, எல்லோரிடத்திலும் அன்பாகவும் மனிதாபிமானத்தோடும் நீ செயல்படுவது இவர்கள் தனக்கு சாதகமாக எடுத்துக்கொள்கிறார்கள். என் செல்லமே, இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டால் போதும். இவர்கள் உனக்கு செய்த அனைத்து தீமைகளுக்குமான பதில் அவர்களுக்கே திரும்பச் சென்று துன்பங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.